நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர் ஒருத்தவங்க 4000 ஜிஞ்சுவா விதைக்கரணை கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நம்ம வந்துட்டு ஜிஞ்சுவா கட் பண்ணிட்டு வந்து போட்டிருக்கோம். வாங்க எப்படி கட் பண்ணி பார்சல் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு ஜிஞ்சுவா கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போது இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கரணை வச்சு நல்லா முதிர்ச்சியானது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம கட் பண்ணி சாக்கில் எடுத்து வச்சுட்டோம். நான் ஒண்டியமாக தான் கட் பண்ணேன். அடுக்கிறதுக்கு 2-3 பேர் இருந்தால் தான் அடுக்க முடியும். அதனால் கட் பண்ணி சாக்கில் வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே சித்தி, சித்தியோடைய பசங்க எல்லோரும் வந்து ஒரு 4 பேர் இருந்து ஒரு 2 மணி நேரம் ஆகிடுச்சி இதை பார்த்து கட்டுறதுக்கு. 4 பேர் இருந்து 2 மணி நேரம் ஆகிடுச்சி. தனியாளாக பண்ணோம் அப்படின்னாக்கா 4 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும் இது எல்லாத்தையும் அடுக்கி கட்டணுன்னாக்கா. ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்து 200 200 பீஸாக ஒரு கட்டில் வச்சாச்சு. ஸோ அந்த மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு 4000 கரணை ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு 150 கரணை எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு கட்டு வச்சாச்சு. இது இல்லாமல் ஒவ்வொரு கட்டுலேயுமே 10 கரணை எக்ஸ்ட்ரா தான் வைக்கிறோம். நல்லா போர் மோட்ரு போட்டு போரில் அலசி நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேக் பண்ணுறோம். அப்படி இருந்தால் தான் அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே வேர் விட்டே இருக்கும், நல்லா உயிர்ப்போடு இருக்கும். இந்த மாதிரி போர் தண்ணியில் நல்லா அலசி ஊற வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்சல் பண்ணி விட்றோம். நல்லா எந்த லீக்கேஜும் இல்லாமல் பார்சல் இந்த மாதிரி தான் நல்லா ஸ்ட்ராங்கான சாக்கில் போட்டு பேக் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு விதைக்கரணை வேணும் அப்படின்னாக்கா சொல்லுங்கள், நல்ல தரமான விதைக்கரணை அனுப்பி வைக்கிறோம். இப்போ இந்த பார்சல் எங்கே போகுது அப்படின்னாக்கா திருநெல்வேலி நாங்குநேரி அப்படிங்கிற தாலுக்காவுக்கு போகுது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.